ஒரு மாபெரும் மக்கள் தலைவர், தமிழ் இனத்தின் பெரும் தலைவர், தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை பற்றி முகநூல்களிலும் தொலைக்காட்சிகளிலும் மிக மோசமாக வாய்க்கு வந்தபடி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை விமர்சனம் என்கிற பெயரிலே தாறுமாறாக பேசி வருகிறார். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த மண்ணிலே விடுதலை சிறுத்தைகள் என்கிற இந்த பேரியக்கத்தை உருவாக்குகிற போதே எந்த சாதி அடையாளமும் இல்லாமல், எந்த சார்பும் இல்லாமல் இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய, உழைக்கும் மக்களாக இருக்கக்கூடிய தமிழர்களுக்காக, சாதியாய் பிரிந்து கிடக்கிற தமிழர்கள் ஒன்றாய் சேர வேண்டும் என்பதற்காக ஒரு பெரும் இயக்கத்தை, பேரு இயக்கத்தை, விடுதலை சிறுத்தைகள் என்கிற இந்த பேரு இயக்கத்தை உருவாக்கிய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். அவரை பார்த்து அண்ணாமலை சொல்லுகிறார், மிக மோசமான வார்த்தைகளை நிறைய பயன்படுத்துகிறார், சாதிய மனோபாவத்தில் தலைவரை பேசுகிறார், வன்முறையாளர்கள் என்று பேசுகிறார், இன்னும் எத்தனையே சொல்களிலே அவரை வசைபாடுகிறார். விடுதலை சிறுத்தைகள் பொறுமையாக இவைகளையெல்லாம் கேட்டுக்கொண்டு சகித்து கொண்டு இருக்கிறோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பாகிஸ்தானுக்கு போக வேண்டும் என்று சொல்லுகிறார், அரசியலை விட்டே ஒதுங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற காவல்துறை அதிகாரியாக பணிக்கு வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டே பிஜேபி இடத்திலே, ஆர்எஸ்எஸ் இடத்திலே ரகசிய உறவுகளை வைத்துக்கொண்டு ஒரு காலகட்டத்திலே முழுமையாக தன்னை ஆர்எஸ்எஸ்காரர்களாகவே பிஜேபியிலே இணைத்து கொண்டு இன்று தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழக மக்களை சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் ஒரு மோதலை உண்டு பண்ணி ஒரு மிகப்பெரிய வன்முறைக்கு வித்திடுகிறார் அண்ணாமலை. வருகிற தேர்தல்களை மையப்படுத்தி தமிழகத்தை வன்முறை காடாக மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறார் அண்ணாமலை. நீங்கள் வன்முறையில் பிறந்தவர்கள். ஆர்எஸ்எஸ்ஸின் வன்முறை இந்த உலகமே அறிந்தது. இந்திய தேசத்தின் விடுதலைக்காக போராடிய மகாத்மா காந்தியை படுகொலை செய்த பாவிகள் நீங்கள்.
நீங்களா வன்முறையை பற்றி பேசுவது? நீங்கள் அஹிம்சாவாதியைப் போல தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி கொடுக்கிற போது உங்களை பார்த்து மக்கள் சிரிக்கிறார்கள். ஒட்டுமொத்த உழைக்கும் மக்களின் தலைவர், அவரை சிறுமைப்படுத்துகிற முயற்சியை நீங்கள் கைவிட வேண்டும் என்று நாங்கள் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இப்படி கேட்டுக்கொண்டே இருக்க மாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் உங்களுக்கு எதிராக மக்களை பெருமளவிலே திரட்டி எங்களை பாகிஸ்தானுக்கு போகச் சொல்லுகிற அண்ணாமலையே, கைபர் போலன் கணவாய வழியாக வந்தவர்களை இந்த நாட்டை விட்டு இந்த மக்கள் விரட்டுகிற காலம் வரும். அவர்களோடு நீங்களும் சேர்ந்து ஓட வேண்டிய காலம் வரும்.